ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் பெரும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த ஒற்றை காட்டு யானையை விரட்டுவதற்கு வனத்துறை சார்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
மோகன், கோவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வந்து அடிக்கடி காட்டு யானை வந்து ஊருக்குள் வருவதும், அது மட்டும் இல்லாமல் விளைநிலங்களில் சேதப்படுத்தும் நிகழ்வு என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில கடந்த சில மாதங்களாகவே வனப்பகுதியிலிருந்து வெளியே வரக்கூடிய இந்த யானைகள் குறிப்பாக கோவை தொண்டாமுத்தூர், நரசிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து அட்டகாசம் செய்து விளைநிலங்களையும் சேதப்படுத்தும் நிகழ்வு என்பது நிலையில விவசாயிகளின் கோரிக்கை அடுத்து ஏற்கனவே கடந்த ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பாக ரோலக்ஸ் என்ற ஒரு காட்டு யானையை வனத்துறையினர் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு ஆஹ் அந்த யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்தார்கள். தற்போது மீண்டும் அதே பகுதியில் மற்றொரு காட்டு யானைகள் ஊருக்குள் வரக்கூடிய நிகழ்வு என்பது அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த கவலை இருக்கிறாங்க. இது குறித்து வனத்துறையிடம் கேட்கும் பொழுது கூட தொடர்ந்து பல நாட்களாக நாங்கள் ரோந்து செய்து யானை ஊருக்குள் வராமல் தடுக்கும் நிகழ்வுகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம். ஆனாலும் சில நேரங்களில் யானைகள் வருகிறது என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதே போல ஊர் பொதுமக்கள் இது போன்ற விளைநிலங்கள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் வனத்திலிருந்து யானை வெளியாமல் இருப்பதற்காக வனத்துறையினர் தீவிர ரோந்து பணியை கடைபிடிக்க வேண்டும் என்றும், இரவு நேரங்களில் இது போன்ற யானைகள் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கு வனத்துறை சார்ந்த பணியாளர்களை கிராமப்புற முழுவதுமாக ரோந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் வைக்கிறாங்க. இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக அந்த யானை ஊருக்கு வராமல் இருப்பதற்காக வனத்துறை தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
கோவை மாவட்டம் போலுவாம்பட்டி, தொண்டாமுத்தூர் போன்ற பகுதிகளில் யானைகள் உலா வருவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி இருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசாந்த். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கமடுத்த குப்பநத்தம் அணையின் கொள்ளளவு ஐம்பத்தி